என் தங்கப்பிள்ளையே, சந்திர தரிசனத்தினுடைய இந்த சனிக்கிழமையின் வெற்றி விடியலில் நீ கண்கலங்கி நின்ற விஷயத்திற்கு உனக்கான தீர்வு கிடைத்து விட்டது. பேரதிர்ஷ்ட செய்தியோடு உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த தாயானவள் நிச்சயமாக உனக்கான நன்மைகளை சொல்லிவிடாமல் சென்று விட மாட்டேன். நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு விஷயத்திற்கும் உனக்கு வேண்டிய அளவிற்கு உண்மைகளையும் நீ எதிர்பார்த்த நன்மைகளையும் உன் வசமாக்கி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று எல்லாம் நீ நினைத்து கலங்கி நின்ற நேரங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. என்ன நடந்தாலும் அதை எதிர்கொள்ள முடியும் என்கின்ற உன்னுடைய பக்குவம் மட்டும்தான் இனி இந்த வாழ்க்கையில் உன்னை வழிநடத்தப் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு அதிசயத்தை நடத்தி கொடுக்காமல் சென்று விடாது. அது கஷ்டமோ அல்லது சந்தோஷமோ எதுவாக நடந்தாலும் அது உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற ஒரு அதிசயம் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இப்படியாக ஒவ்வொரு பொழுதிலும் உன்னை தேடி வந்து சந்திக்க நினைக்கின்ற இந்த வராகி எப்பொழுதும் உன்னோடு பேச விரும்புவதற்கு ஒரு காரணம் உண்டு. அது என்ன தெரியுமா? என்னுடைய பிள்ளையினுடைய மனதில் எப்பொழுதுமே தேவையில்லாத சிந்தனைகள் இருக்கக்கூடாது. விடியும் பொழுது எதுவாகவே இருந்தாலும் நீ நேர்மறையான சிந்தனைகளோடு தான் அந்த பொழுதை எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அம்மா உன்னை தேடி வந்து விடுகின்றேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை நீ பட்ட பல கஷ்டங்களை உனக்கு என்னவென்று உணர்த்துகிறதல்லவா? அப்படியானால் நிச்சயமாக என் குழந்தை, இனிமேல் நீ ஒவ்வொரு நாளையும் உனக்கானதாக மாற்றிவிட துணிந்து நிற்க வேண்டும். உன்னை சுற்றிலும் வருகின்ற கஷ்டங்கள் தான் உன்னை பக்குவப்படுத்துகிறது என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னை தேடி வருகின்ற துன்பங்கள் தான் இந்த வாழ்க்கையை உனக்கு என்னவென்று உணர்த்துகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையை, வெறும் கையாகும் அளவிற்கு தர்மம் செய்யக்கூடாது. முகம் சிவப்பும் அளவிற்கு கோபம் கொள்ளக்கூடாது. மனம் வலிக்கும் அளவிற்கு வார்த்தைகளை விட்டுவிடக்கூடாது. அடிமையாகும் அளவிற்கு அன்பை வளர்க்கக்கூடாது. பழி வாங்கும் அளவிற்கு பகையை வளர்க்கக்கூடாது. அதாவது அம்மா என்ன சொல்ல வருகிறேன் என்று உனக்கு புரிகின்றதா? எதை செய்தாலுமே அளவோடு தான் செய்ய வேண்டும். நீ தர்மம் செய்கிறேன் என்பதற்காக உன் கையில் ஒன்றுமில்லாமல் கொடுத்து விடுவதல்ல. உன்னிடம் எது மிகையாக இருக்கிறதோ அதை கொடுப்பதுதான் தர்மம். கோபம் வருகிறது என்றால் நிச்சயமாக அதை ஒரு அளவோடு தான் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர உன் முகம் சிவப்பும் அளவிற்கு நீ கோபத்தை கொண்டாயானால் நிச்சயமாக அது உனக்கு மேலும் பல கஷ்டங்களை கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, என்னவாகும் ஏதுவாகும் என்று நீ நினைத்து கலங்கும் பொழுதெல்லாம் நிச்சயமாக அந்த நேரத்தில் உன் மனது வலிக்கும்படி யாரையும் பார்த்து எந்த வார்த்தைகளையும் சொல்லிவிடாதே. ஏனென்றால் அவர்களும் அதைத்தானே உனக்கு செய்தார்கள். நீயும் அதையே செய்தால் அவர்களுக்கும் உனக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது என்பதனை சற்று சிந்தித்துப்பார். அதுபோல ஒரு அன்பை கொடுக்கிறோமா, அந்த அன்பு மீண்டும் எந்த நிலையில் கிடைக்கிறதோ அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். நாம் ஒருவரை அடிமையாகும் அளவிற்கு அன்பு வைத்தோமானால் நிச்சயமாக அதிலிருந்து அவர்களால் ஒருபோதும் மீண்டு வந்துவிடவே முடியாது. பகைமை இருக்க வேண்டியது அவசியம்தான். ஆனால் அதற்காக ஒருவரை பழிவாங்குகின்ற அளவிற்கு பகைமை உணர்வு இருக்கக்கூடாது. ஒருவரை கஷ்டப்படுத்துகின்ற அளவிற்கு பகைமை உணர்வு இங்கு இருக்கக்கூடாது. எல்லாவற்றையும் இந்த வாழ்க்கை சூழ்நிலைகள் ஒவ்வொருவருக்கும் கற்றுக் கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். கஷ்டம்தான், இல்லை என்று நான் சொல்லவில்லை. ஆனால் இதுவும் கடந்து போகும் என்பதனை நீ மறந்து விடாதே. வலிக்கத்தான் செய்கிறது, ஆனால் வலித்து கொண்டே இருக்கப் போவது கிடையாது. காயம்தான், ஆனால் நிச்சயமாக இது ஆறிப்போகக்கூடிய காயம். ஏமாற்றங்கள் தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அதிலிருந்து நீ கற்றுக்கொண்டேதான் இருப்பாய். உன்னை மறந்து விட்டார்கள்தான், ஆனால் இனிமேல் நீ அவர்களை எதிர்பார்க்க மாட்டாயல்லவா? ஒரு முறை உனக்கு அவர்களை பற்றி தெரிந்துவிட்ட பிறகு மீண்டும் அவர்களிடத்தில் எதையும் நீ எதிர்பார்க்க மாட்டாயல்லவா? எதிர்பார்க்காமல் இருந்தாலும் கூட நிச்சயமாக அதனால்தான் ஏதோ ஒரு நல்லது நடந்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கு நடக்கின்ற நல்லது என்னவென்று நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்வாய். எதிர்பார்ப்பை குறைத்து விட்டோமானால் எல்லாமுமே நல்லபடியாக உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய எதிர்பார்ப்புகள் குறையும் பொழுது இந்த வாழ்க்கை நீ விரும்பிய ஒவ்வொரு விஷயங்களை நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி என்னவாகும் ஏதுவாகும் என்ற பேச்சுக்கே இடமில்லை. என்ன நடந்தாலும் அதை தூக்கி எறிந்துவிட்டு என் பிள்ளை நீ நல்லபடியாக உன்னுடைய வாழ்க்கையை முன்னேற்றிக் கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. சந்தோஷம் என்பதனை நாம் உணர வேண்டிய காலகட்டம் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய வெற்றியின் உச்சம். நீ என்ன நினைத்தாலும் சரி, எப்பேற்பட்ட விஷயங்களை பற்றி யோசித்தாலும் சரி, உனக்கு வேண்டியது அத்தனையும் முழுமையாகவும் மனநிறைவோடும் உனக்கு கொடுக்க வேண்டும் என்பதில் நான் சரியாக துணிந்து விட்டேன். என் குழந்தையே, தவறு செய்து விட்டாயா? நிச்சயமாக மனதார அதனை ஏற்றுக்கொள்.
உன்னை விலக்கதற்கு இவர்கள் தயாராக இருக்கிறார்களா? உன்னை இழக்க இவர்கள் தயாராக இருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக என் குழந்தை அவர்கள் உன்னை விடுவதற்கு முன்பாகவே நீ அவர்களை விட்டு விலகிவிடு. உன்னை மதிக்கவில்லையா? நிச்சயமாக நீ அங்கு போகவே வேண்டிய அவசியமில்லை. உன்னை புரிஞ்சிக்கவில்லையா? நிச்சயமாக என் குழந்தை உன்னை யாரென்று அவர்களுக்கு நீ நிரூபிக்க வேண்டிய கட்டாயமே கிடையாது. இழந்து விட்டையா? நிச்சயமாக பரவாயில்லை, இனிமேல் மீண்டும் பெறலாம் என்பதனை நம்பு. அமைதி இல்லையா? கோவிலுக்கோ உனக்கு பிடித்த இடத்திற்கோ சென்று விட்டு வா. நிச்சயமாக அங்கிருந்து உன்னால் அந்த அமைதியை பெற்றுவிட முடியும் என்பதனை நம்பு. அம்மா என்ன சொல்ல வருகிறேன் என்று உனக்கு புரிகிறதா? என் குழந்தையே, ஒரே இடத்திலிருந்து எப்பொழுதும் ஒரே சிந்தனைகளை கொண்டு எதை எதையோ பற்றி யோசித்து கொண்டிருப்பதை விட, ஏதேதோ எண்ணங்களை நாம் யோசித்து கொண்டிருப்பதை விட, நமக்கு நடக்கக்கூடிய சந்தோஷங்களை நாம் தெளிவாக பெற வேண்டும் என்பதனை நீ உணர்ந்தால் போதும். யாரையும் காயப்படுத்தி யாரையும் வேதனைப்படுத்தி இங்கு எதையும் பெற வேண்டும் என்ற அவசியம் உனக்கில்லை. அதனால் கிடைக்கக்கூடிய விஷயங்களும் ஒருபோதும் உனக்கு நிலைக்கப் போவதும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என்னவாகும் என்று என் குழந்தை நீ எதிர்பார்த்து நிற்கிறாயோ அதுவாகவே உன்னுடைய வாழ்க்கையும் நிச்சயமாக மாறிவிடும். அதுவாகவே உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களும் நடக்கும். நீ நேர்மறையான சிந்தனைகளினால் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டிய உண்மைகளை எல்லாம் நீ பெற வேண்டிய நேரம். உனக்கான ஒவ்வொரு நன்மைகளும் இனிமேல் எப்பொழுதும் உன்னை தொடர்ந்து வரக்கூடிய இந்த நேரம் இனி என்னாலும் உன்னை பேரானந்தப்படுத்தும். இனி என்னாலும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும். உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நிச்சயமாக என் குழந்தை இனிமேல் நீ சரியாக என்னவென்று உணர்ந்து கொண்டு உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொண்டால் நிச்சயமாக இனி உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே நல்லதாகவே நடக்கும் என்பது உன் கண்களுக்கு சரியாக தெரிந்துவிடும். உன்னை சுற்றிலும் நான் வருகின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கே உனக்கானதாக மாறத் தொடங்கிவிட்டது என்பதனை மறந்து விடாதே. நீ ஆசைப்படுவதை எல்லாம் உனக்கு சரியானதாக கொடுக்க நான் தயாராகிவிட்டேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ விரும்புகின்ற எல்லா விஷயங்களையும் நான் உனக்கென நிச்சயமாக கொடுக்க துணிந்து விட்டேன். எப்பேற்பட்ட இன்னல்களும் எப்பேற்பட்ட இடர்களும் உனக்கு வந்திருந்தாலும் அதிலிருந்து நிச்சயமாக என் குழந்தை நீ மீண்டு வருவாய் என்பதனை நம்பு. அதிலிருந்து நீ உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை நம்பு. யாரும் உன்னை எதுவும் சொல்லிவிட்டார்களோ என்று சொல்லி நிச்சயமாக என் பிள்ளை நீ கலங்காதே.
எல்லா நோயிலும் உனக்கான ஒரு நல்லது நடக்கும். அதாவது ஒரு விஷயம் நடக்கும் பொழுது, ஒரு உடல்நிலை கோளாறு வரும் பொழுது அந்த இடத்தில் நம்முடைய மனது நிச்சயமாக தெளிவாக இருக்க வேண்டும். இதிலிருந்து நம்மால் மீண்டு வர முடியும் என்ற நம்பிக்கை இருக்க வேண்டும். நம்பிக்கை கொண்டவர்கள் அதிலிருந்து மீண்டு வந்து விடுவார்கள். ஆனால் யார் நம்பிக்கையை இழக்கிறார்களோ, யார் இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கின்ற சந்தோஷங்களை இழக்கிறார்களோ, அவர்கள் எவ்வளவு முயற்சிகள் செய்தாலும் நினைத்ததை அடைந்துவிட முடியாத நிலைக்கும், தான் எதிர்பார்த்தது போல தன் வாழ்க்கையில் மாற்றங்கள் வராது என்பதனையும் புரிந்து கொள்வார்கள். என் குழந்தையே, நல்லது உனக்கு எப்பொழுது நடக்கும் என்று எண்ணி நீ கலங்கினாயா? நிச்சயமாக நீ நினைத்தால் அது உனக்கு நல்லதுதான். என் குழந்தையே, எப்பொழுதுமே எதுவும் இருக்கின்றவர்களுக்கு அதன் அருமை என்னவென்று தெரியாது. அம்மா இல்லாத பிள்ளைக்கு சோறு கிடைக்காது தன்னுடைய வாய்க்கு ருசியாக. இன்று அம்மா செய்கின்ற சமையலை ஆயிரம் குறைகளை சொல்வோம். ஆனால் நாளை அந்த அம்மா என்று ஒன்று இல்லை என்றால் அப்பொழுது புரியும் நாம் இந்த வாழ்க்கையில் எப்பேற்பட்ட ஒரு விஷயத்தில் தவறு செய்து எப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையை இழந்திருக்கிறோம் என்று. நிச்சயமாக என் குழந்தையை, என்ன நடந்தாலும் எப்பொழுதுமே நாம் வேண்டிய நிச்சயமான அத்தனை விஷயங்களையும் நிறைவேற்றி கொள்ள நம்முடைய மனதில் துணிச்சல் வேண்டும். நம்முடைய மனதில் நல்ல எண்ணங்கள் வேண்டும். எதையும் எதிர்கொள்கின்ற திறமை வேண்டும். எந்த சூழ்நிலையும் நமக்கான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நிலையை வேண்டும். இதையெல்லாம் தாண்டி உனக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய அதிசயத்தின் உச்சம் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடந்து முடிந்ததற்கெல்லாம் கலங்காமல் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு உன்னை நீ தயார்படுத்து. உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான உறுதியை கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. எதிர்வரக்கூடிய நேரங்கள், இனி வரக்கூடிய நாட்கள் ஒவ்வொன்றும் உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை சரியாக புரிந்து நடந்து கொள். காலத்தின் கட்டாயம் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனையையும் கொடுத்திருக்கிறது. ஆனால் அதை எந்த அளவில் நீ பாதுகாப்பாக வைத்திருக்கிறாய் என்பது உன்னுடைய கைகளில் தான் இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நீ நினைத்தால் எல்லா நிலையிலும் இருந்து உன்னால் மீண்டு வர முடியும். நீ நினைத்தால் இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களிலும் இருந்தும் உனக்கான நம்பிக்கையை பெற முடியும். அதனால் என்னவென்றும் ஏதுவென்றும் புணர்ந்து எல்லா நிலையிலும் உனக்கு வேண்டிய விஷயங்களின் மீது மட்டும் உன்னுடைய கவனம் கொண்டு தேவையில்லாத விஷயங்களை பற்றி யோசிப்பதை நிறுத்திவிட்டு உனக்கான பெருமகிழ்ச்சியை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள தொடங்கிவிட்டால் அது போதும். இந்த வராகி எந்த நிலையிலும் உன்னை காப்பாற்ற வருவேன் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உன் அம்மா எந்த சூழ்நிலையிலும் உனக்கு வேண்டிய விஷயங்களை நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். நல்ல நேரம், நல்ல மாற்றம் என்று இவை அத்தனையிலும் உனக்கு வேண்டிய உண்மைகள் எல்லாமுமே உனக்கு பேரானந்தத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு எந்த நேரத்திலும் உனக்காக நான் உடனிருப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே உன் வாழ்க்கை உனக்கு தருகின்ற மிகப்பெரிய வெற்றி அல்லவா? நீ சிந்திய கண்ணீர் துளிகள் அத்தனையும் இனிமேல் உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கப் போகின்றது. தேவையில்லாது இந்த வாழ்க்கையில் நீ எதை செய்திருந்தாலும் அதிலிருந்து உனக்கு முழுமையான வெற்றி கிடைக்கப் போகிறது என்பதனை மறந்து விடாதே. இதிலிருந்து உனக்கு பேரதிசயங்கள் நடக்கப் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நிலைகளிலும் நாம் ஆசைப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றும் நமக்கு இந்த வாழ்க்கையின் பேரதிசயங்களை நடத்தும் என்பதனை நீ உணரும் பொழுது வேண்டிய ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். அம்மா சொன்னது போல இந்த வாழ்க்கையின் வெற்றி உனக்கு எப்பொழுதும் நிலையாக இருக்கும். இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டியதை நிச்சயமாக நல்லபடியாக கொடுக்கும். நான் இருக்கின்ற நேரம் இனி இந்த வாழ்க்கை உனக்கு வெற்றியின் உச்சத்தை காண்பிக்கிறதோ இல்லையோ, தோல்விகளை கடந்து வாழக்கூடிய ஒரு மன வலிமையை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லையற்ற சந்தோஷத்தை உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்ததாக நினைத்து நீ கலங்கும் நேரம் இனி எல்லாமுமே உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். எல்லா நிலையிலும் உனக்கு வேண்டியதை எல்லாம் நடத்த முடியும் என்பதனை நீ தெரிந்து கொள். இத்தனை காலமும் உன்னோடு பழகியவர்கள் ஒவ்வொருவரினுடைய சூழ்நிலைகளையும் நீ கண்டுகொள்வதற்கு உனக்கு கிடைத்திருக்கின்ற வாய்ப்பாகத்தான் இந்த நிமிடங்களை நீ பார்க்க வேண்டும். வேறெதையும் பற்றி என் பிள்ளை கலங்காதே. இந்த நாள் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஓர் அதிசயத்தை சந்திர பகவானினுடைய அருளால் நடத்தி கொடுக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.